ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோவுல போன பிப்ரவரி மாதத்தில் பிரதீப் ரங்கநாதன் நடிப்பில் ரிலீஸ் ஆன டிராகன் படத்தில் உள்ள மிஸ்டேக் பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். இந்த படத்தில் வரும் முதல் மிஸ்டேக், மிஸ்கின் பிரதீப்ப டிஸ்மிஸ் பண்ணுவாரு. டிஸ்மிஸ் பண்ணும் போது பிரதீப் அவருடைய ஐடி கார்டு அங்க இருக்கிற கேட் மேல தூக்கி போடுவாரு. முதல்ல தூக்கி போடும் போது அந்த ஐடி கார்டு மிஷ்கின் பார்த்த மாதிரி இருக்கும். அடுத்த ஷாட்லே அந்த ஐடி கார்டு பிரதீப்பை பார்த்த மாதிரி இருக்கும். செகண்ட் மிஸ்டேக், அதே சீன்ல கேட்ல உள்ள இந்த மூடுறது ஒரு ஷாட்ல அந்த மூடி கீழே பார்த்த மாதிரி இருக்கும். அடுத்த ஷாட்ல அதை மூடி கேட் மேல இருக்கிற மாதிரி இருக்கும். மூணாவது மிஸ்டேக், இந்த கதையை 2020இல் ஆரம்பிக்கிற மாதிரி தான் காட்டுவாங்க. அப்போ பிரதீப் மெயின் ரோட்டில் வண்டி ஓட்டிட்டு போகும்போது பின்னாடி பிங்க் கலர் பஸ் இருக்கும். அந்த பிங்க் கலர் பஸ் பெண்களுக்கு இலவச பஸ் ஆக அறிமுகப்படுத்தப்பட்டது. ஆனால் இந்த சட்டமே 2021ல தான் வந்துச்சு. ஆனா 2020ல நடக்கிற கதையில இந்த பஸ் காட்டி இருப்பாங்க. இந்த மிஸ்டேக் படத்துல ரெண்டு சீன்ல வரும். நாலாவதா உள்ள மிஸ்டேக் என்னதுன்னா, ஹீரோயின் அனுபமா ஹீரோவை காபி ஷாப்புக்கு கூட்டு பிரேக்கப் என்று சொல்லுவார்கள். அப்ப ஹீரோ 4 வருஷம் லவ் டீன்னு சொல்லுவாரு. ஆனா அதுவே நம்ம ஹீரோ கயாடு கிட்ட சொல்லும் போது 6 வருஷம் லவ் பண்ணனு சொல்லுவாரு. ஐந்தாவது உள்ள மிஸ்டேக், ஹீரோ பிரதீப் கார்ல இருந்து சிகரெட்டை மிஸ்கின் மேல தூக்கி போடுவாரு. அப்போ சிகரெட் பட்டு கிழிஞ்சிடும். அந்த கிழிஞ்ச இடம் பாக்கெட்டுக்கு மேல இருக்கும். ஆனா மிஸ்கின் ஹீரோ கம்பெனிக்கு வரும்போது அந்த சட்டில அந்த கிழிஞ்ச இடம் இருக்காது. ஆனா மேல போய் பிரதீப் பார்க்கும்போது சட்டையில் கிழிஞ்ச இடம் தெரியும். கம்பெனிக்கு வரும்போது மட்டும்தான் அந்த கிழிஞ்ச இடம் தெரியாது. அடுத்து ஆறாவது உள்ள மிஸ்டேக், மிஸ்கின் ஹீரோ கிட்ட மீட்டிங் ரூம்ல பேசி முடிச்சதுக்கு கிளம்பும்போது மிஸ்கின் ஹீரோ கன்னத்தை பிடிச்சு கிஸ் பண்ணிட்டு போவாரு. அவரு கன்னத்தை பிடிக்கும் போது லெப்ட் கையிலையும் கிஸ் பண்ணும் போது ரைட் கையிலையும் பண்ணுவாரு. அடுத்த ஏழாவது பார்க்கக்கூடிய மிஸ்டேக், பிரதீப் மாட்டிக்கிட்டேன்னு அவருடைய பிரிண்ட் சித்து கிட்ட சொல்லும் போது சித்துவ காட்டும் போது தூரத்துல காட்டும்போது தலகாணி மேல கிரீன் கலர் லைட்டர் இருக்கும். ஆனா கிட்ட காட்டும்போது அந்த லைட்டர் இருக்காரு. அடுத்து எட்டாவது ஆக பார்க்கக்கூடிய மிஸ்டேக், பிரதீப் ப்ரமோஷன் வாங்கினதுக்கு அப்புறம் ஜிவிஎம் கூட ஒரு டான்ஸ் போடுவாரு. அப்போது ஸ்டேஜ்ல இருக்கும்போது அவருடைய கோட்டு பட்டன் போட்டு இருக்கும். கீழே குதிச்சிட்டு ஜிவிஎம் கிட்ட போகும்போது கோட்ல உள்ள பட்டன் எல்லாம் கழட்டி இருக்கும். அடுத்த ஒன்பதாவது ஆக உள்ள மிஸ்டேக், அபர்ணாவுக்கு திருமணம் ஆயிட்டும். ஆனா ஒரு செயின்ல கூட அவங்க கழுத்துல தாலி இருக்கிற மாதிரி இருக்காது. செயின் மட்டும் தான் ஒன்னே ஒன்னு போட்டுட்டு இருப்பாங்க.
அடுத்த பத்தாவதாக பார்க்கக்கூடிய மிஸ்டேக், பிரதீப் எல்லா பேப்பரையும் கிளியர் பண்ணிட்டு மிஸ்கின் கிட்ட போவாரு பத்திரிக்கை வைக்க. அப்போது மிஸ்கின் டேபிள்ல தூரத்துல காட்டும்போது போனுக்கு மேல ஒரு ஒயிட் கலர் பொருள் இருக்கும். ஆனால் அடுத்த ஷாட்டிலேயே போனுக்கு பக்கத்துல அந்த ஒயிட் கலர் பொருள் இருக்கும். அடுத்து லாஸ்ட் மிஸ்டேக் என்னதுன்னா, பிரதீப்போட பிரிண்ட் எக்ஸாம்ல ஃபெயில் ஆயிட்டேன்னு சூசைட் பண்ணி பாரு. அப்போது பிரதீப் பிரிண்டோடியா பேப்பர் பார்க்கும்போது ஹீரோ எழுதின எக்ஸாம்ல இருந்த அதே பேப்பர் இருக்கும். அவரோட கண்ணீர் பட்டு எழுத்தில் அலைஞ்சு இருக்கும். ஆனா அதுவே பேப்பர் மாத்திர சீன்ல பார்த்தீங்கன்னா டோட்டலாவே வேற பேப்பர் தான் இருக்கும். இந்த பேப்பருக்கும் அந்த பேப்பருக்கும் சம்பந்தமே இருக்காது.